இன்னைக்கு நம்ம பார்க்க போற சம்பவம் என்னன்னா, இந்த உலகத்திலே இருக்கிற ரொம்பவே மர்மமான அதிசயமான இடங்களை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ளாடி போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே நம்ம இன்ஸ்டாகிராம் சேனல் லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம், அதையும் மறக்காம ஃபாலோ பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். Number one, devil's kettle. அமெரிக்கால மினிசோட்டா மாகாணத்துல இருக்கிற சிஆர் மேக்னி ஸ்டேட் பார்க்ல தான் இந்த ஒரு வித்தியாசமான மர்மமான இடம் இருக்குது. அங்க இருக்கிற ப்ரூலி ரிவருக்கு மத்தியில இருக்கிற ஒரு வினோதமான வாட்டர் ஃபால்ஸ் தான் இது. இந்த வாட்டர் ஃபால்ஸ் ஒரு குறிப்பிட்ட இடத்துல இரண்டு பகுதிகளா பிரியுது. ஒரு ஃபால்ஸ் நார்மலா கீழே விழுது, இன்னொரு ஃபால்ஸ் பாறையில பட்டு ஒரு மிகப்பெரிய துளை வழியா உள்ளே போகுது. இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அந்த துளை வழியா விழுற நீர் வேற எந்த பகுதி வழியாவுமே வெளியே வர்றது கிடையாது. அந்த நீர் எங்க போகுதுன்னு யாராலையும் இதுவரைக்கும் கண்டுபிடிக்கவே முடியல. இதற்காக பல ஆராய்ச்சிகள் அந்த இடத்துல நடந்திருக்கு. சோ பிங் பேங் பால்ஸ் அந்த துளை வழியாக ஆராய்ச்சியாளர்கள் போட்டும் இருக்காங்க. ஆனா அந்த பால்ஸ் இதுவரைக்கும் எந்த பகுதி வழியாவுமே வெளியவே வரவே இல்லை. அது போல கலர் டைஸ், ஜிபிஎஸ்னு பல விஷயங்களை அந்த அருவி விழுற மிகப்பெரிய துளையில ட்ரை பண்ணி பார்த்திருக்காங்க. ஆனா எந்த ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்டுமே அதுல இருந்து கிடைக்கல. இது வரைக்கும் அந்த நீர் எங்க போகுதுன்னு மிகப்பெரிய மர்மமாவே இருக்குது. Number two, Kawah Ijen lake. பொதுவா எரிமலைன்னு சொன்னதுமே உடனே நமக்கு ஞாபகம் வர்றது அதுல இருந்து வெளிப்படுற செந்நிற லாவா குழம்பு தான். ஆனா இந்தோனேசியால ஜாவா ஐலாண்டுங்கிற இந்த எரிமலை கொஞ்சம் வித்தியாசமானது. இந்த எரிமலையில இருக்கிற நெருப்பு ப்ளூ கலர்ல இருக்குமா. அதற்கு மிக முக்கியமான காரணம் இந்த எரிமலையில இருந்து வெளிப்படுற அதிகப்படியான சல்பூரிக் கேஸ் தான். அதிகப்படியா வெளியேற இந்த சல்பூரிக் கேஸ் ஆக்சிஜனோட கலந்து நெருப்பாக உருவாகும் போதுதான் இந்த மாதிரியான நீல நிறமா எரியுதுன்னு சொல்லப்படுது. இரவு நேரங்கள்ல இங்க எரியிற நெருப்பை பாக்குறதுக்காகவே பல பேர் இங்க ட்ரக்கிங்கும் போறாங்க. ஆனா போறதுக்கு முன்னாடி கண்டிப்பா தேவையான சேஃப்டி மெஷர்ஸை எடுத்துட்டு தான் போக முடியும். ஏன்னா இங்க வெளிப்படுற அதிகப்படியான சல்பூரிக் கேஸ் நம்மளுக்கு பிரீத்திங் ப்ராப்ளம்ஸையும் கண் பார்வை பாதிப்புகளையும் ஏற்படுத்தும். Number three, eternal flame falls. நியூயார்க்ல இருக்கிற செஸ்னட் ரிச்சி கவுன் பார்க்ல தான் இந்த ஒரு வித்தியாசமான அருவி இருக்குது. இந்த ஃபால்ஸ் உள்ள ஒரு நெருப்பு அணையாம எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. அது மனிதர்களால உருவாக்கப்பட்ட ஒரு நெருப்பு கிடையாது. இது இயற்கையாவே அணையாம அந்த இடத்துல எரிஞ்சிட்டு இருக்கிற ஒரு நெருப்பு. அந்த அருவிகளுக்கு நடுவுல இருக்கிற பாறைகள்ல இருந்து வெளிப்படுற ஒரு வகை கேஸ்னாலதான் இந்த நெருப்பு எரியறதா சொல்றாங்க. ஆனா எப்படி பல நூறு ஆண்டுகளா இந்த கேஸ் ரிலீஸ் ஆயிட்டே இருக்கணும், இந்த நெருப்பு அணையாம எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும், யாருக்கிட்டையும் இது வரைக்கும் பதிலே கிடையாது. இது ஒரு மிகப்பெரிய டூரிஸ்ட் அட்ராக்டிவ் பார்ட்டா இருக்குது. இந்த ஒரு ஃபால்ஸ் மத்தியில ஒரு நெருப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்கிறத பாக்குறதுக்காகவே பல பேர் இந்த இடத்துக்கு வந்துட்டு போறாங்க. Number four, Al Naslaa rock. அரேபியால டைமா ஓசிஸ்ல இருக்கிற ஒரு வித்தியாசமான பாறை அமைப்பு தான் இந்த அல் நஸ்லா ராக். இது சவுதி அரேபியாவோட பழமையான மனித குடியேற்றத்தின் தளமாக இருக்குது. இந்த அல் நஸ்லா ராக்ரேட்டை ஸ்டாண்ட்ஸ்டோன் பாறைகளா இருக்குது. இயற்கையா அமைஞ்சிருக்கிற பீடங்களுக்கு மேல இந்த மாதிரியான பாறைகள் சமநிலையா அமைஞ்சிருக்குது. அப்படி அமைஞ்ச அந்த பாறைகளுக்கும் நடுவுல செங்குத்தா சீரான ஒரு இடைவெளி காணப்படுது. இது ஏதோ ஒரு லேசர் மூலமா மனிதன் உருவாக்குன ஒரு பாறை அமைப்பு கிடையாது. நாலாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான இந்த ஒரு பாறை நடுவுல எப்படி இந்த மாதிரி ஒரு பெர்ஃபெக்டான இடைவெளி வந்துன்னு விஞ்ஞானிகளால இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல.
இந்த பாறைகளுக்கும் நடுவுல இருக்கிற பிளவுகளுக்கு பின்னாடி பல கதைகள் சொல்லப்படுது. இந்த பாறையோட அமைப்புக்கு காரணம் ஏலியன்ஸ்னு சில பேரால சொல்றாங்க. அந்த பகுதியில உள்ள மக்கள் இந்த அமைப்பு பண்டைய காலத்துல வாழ்ந்த எகிப்து கடவுள்கள் தான் இந்த உருவாக்கி இருக்கிறதா சொல்றாங்க. எப்படி இயற்கை இந்த அளவுக்கு அழகான சீரான இடைவெளியில ஒரு பிளவை ஏற்படுத்த முடியும்னு விஞ்ஞானிகள் அதிர்ந்து தான் போயிருக்காங்க. Number five, dancing forest. ரஷ்யால இருக்கிற பால்டிக் கடல் பகுதிக்கும் பக்கத்துல இருக்கிற ரொம்பவே வித்தியாசமான பைன் மரங்கள் நிறைந்த ஒரு ஃபாரஸ்ட் தான் இந்த டான்சிங் ஃபாரஸ்ட். விஞ்ஞானிகளால விளக்கப்படாத பல மர்மமான இடங்கள்ல இதுவும் ஒண்ணு. அங்க வளர்ற பைன் மரங்கள் ரொம்பவே வித்தியாசமான அமைப்புல வளைஞ்சு நெளிஞ்சு காணப்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள் வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ஃபாரஸ்ட் இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. அதுக்கப்புறமா தான் அங்க இருக்கிற ஃபாரஸ்டே கண்டுபிடிச்சிருக்காங்க. அங்க இருக்கிற மரங்களோட அமைப்புக்கும் பின்னாடி பல மர்மங்கள் சயின்டிபிக் ரிசர்ச் இருக்குன்னு சொல்லப்படுது. இந்த மரங்கள் இப்படி வளர்றதுக்கு காரணம் அங்க இருக்கிற நிலையில்லாத மண்ணோட தன்மைன்னு சொல்றாங்க. இன்னும் சில விஞ்ஞானிகள் அந்த பகுதியில அடிக்கிற வேகமான காற்றினாலேயே இந்த மாதிரி மரங்கள் வளரலாம்னு சொல்றாங்க. ஆனா சில பேர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்தினாலேயே இந்த மாதிரி மரங்கள் இப்படி வளரலாம்னு சொல்றாங்க. ஆனா அந்த பகுதியில வாழ்ற ரஷ்ய மக்கள் இந்த மரங்களோட இந்த அமைப்பு உள்ள போயிட்டு வந்தா நீண்ட ஆயுளும் அவங்க நினைக்கிறது எல்லாமே நடக்கும்னு நம்புறாங்க. ஆனா இது வரைக்கும் இந்த மரங்கள் இப்படி வளர்றதுக்கு விளக்கமே இல்லைன்னு சொல்றாங்க. இந்த மர்மமான இடங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு அடுத்த என்ன மாதிரியான வீடியோ போடலாம்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பாய்.